பயப்படாத சுந்தரி, எல்லாம் நல்லதே நடக்கும்டி. அத்தை சொல்கிறல்ல கேளு, பயப்படாத. நீ வேணா பாரு, நல்லபடியாக நல்ல நியூஸு தான் நமக்கு, நல்ல செய்தி தான் கடவுள் கொடுப்பாரு. நீ பயப்படாமல் அழுகாமல் பேசாமல் அமைதியாக இரு. அவன் வரட்டும். சொன்னால் கேட்க மாட்டேன். எனக்கு என்னமோ உள்ளுக்குள்ளே ஒரு மாதிரி நடுங்கிட்டு இருக்கு அத்தை, ஏன்னு தெரியல. நீங்கள் சொல்கிறீங்க பயப்படாத பயப்படாத நீங்கள் சொல்கிறீங்க, ஆனாலும் எனக்கு உள்ளுக்குள்ளே ஒரு மாதிரி பயமாக இருக்குது. என்ன நடக்க போகுதோ என்ன ஆக போகுதோ அப்படின்னு உள்ளுக்குள்ளே ஒரு மாதிரி நடுங்கிட்டே இருக்குது. எனக்கு ஒரு மாதிரி பயமாகவும் இருக்குது அத்தை. நான் என்ன பண்ணுறது சொல்லுங்கள். நான் வேணும்லாம் பண்ணலை, எனக்கு ஒரு மாதிரி பயந்து வருது. ஒருவேளை எனக்கு அழுகிற மாதிரி எதுவும் நியூஸ் வந்துடுதோ, இல்லை நான் நினைக்கிறது நடக்குதோ. நினைக்கிறது கண்டிப்பாக நடக்கிறது கஷ்டம் அத்தை. இத்தனை வருஷம் நடக்காததா இன்னைக்கு உனக்கு நடக்க போகுது சொல்லுங்கள்? கண்டிப்பாக நடக்காது. இத்தனை வருஷமே எதுவும் நடக்கலை, இன்னைக்கு எப்படி அத்தை நடக்கும்? எனக்கு அதுக்குள்ளே அது வேறு இதாக இருக்குது. மாதம் மாதம் இந்த பிரச்சனை வாரது தானே. ஆனால் இன்றைக்கி என்னமோ எனக்கு உடம்புல எனக்கே தெரியுது ஒரு வித்தியாசம் இருக்குது. அந்த வித்தியாசத்தினால ஒரு நல்ல செய்தி வந்தால் கூட பரவாயில்லையே அத்தை. எனக்கு அதுதான் அத்தை ரொம்ப பயமாக இருக்குது. இவர்கிட்ட நான் கார்டு வாங்கிட்டு வர சொல்லிட்டேன், ஆனாலும் எனக்கு உள்ளுக்குள்ளே ஏதோ ஒரு நடுக்கம், என்ன ஆக போதோ ஏதாக போதோ. ஒருவேளை பாசிட்டிவ் இல்லை நெகட்டிவ்னு காமிச்சிருச்சுன்னா அதை நான் எப்படி தாங்குவேன்? நீங்களே சொல்லுங்கள், நான் எப்படி தாங்குவேன்? நான் ஒரு நம்பிக்கையோடு இருக்கேன், நான் ஒரு கனவோடு இருக்கேன், நான் ஒரு இது நினச்சிட்டு நான் இருக்கிறேன். நான் அப்படி வந்துருச்சுன்னா நான் எப்படி அதை தாங்கிக்கிருவேன்? எப்படி அதை என்னால் ஏற்றுக்க முடியும் அத்தை? விடு சுந்தரி, நமக்கு எப்பவும் பழக்கப்பட்டது தானே. இன்னைக்கு நேத்தா சொல்லு, பழகுனது தானம்மா. வீடு என்னம்மா இருந்தாலும் பார்த்துக்கிருவோம். என்ன நடந்தாலும் தலை விதின்ட்டு போக வேண்டியதுதான். நீ எதை பற்றியும் கவலைப்படாத. என்னடி பெரிய குழந்தை, என்ன பெரிய குழந்தை இல்லைன்னா நம்மளால் வாழ முடியாதா சொல்லு? குழந்தை இருந்தால் தான் நம்மளால் வாழ முடியுமா என்ன? குழந்தை இல்லைன்னாலும் நம்மளால் வாழ முடியும், சரியா? நான் இருக்கிற வரைக்கும் உங்களுக்கு துணையாக நான் இருப்பேன், சரியா? எதுக்கு நீ கவலைப்படுற? விடு, அழுகாதடி. உன்னை பார்க்கவே சங்கடமாக இருக்குது சுந்தரி. அதுக்கு தான் அத்தை இவ்வளவும் நான் சொல்கிறேன். இல்லை அத்தை, எனக்கு என்னமோ மனசு ஏற்றுக்கவே மாட்டேங்குது. நீங்கள் ஈஸியாக சொல்கிறீங்க, எனக்கு என்னாகுமோ ஏதாகுமோன்னு உள்ளுக்குள்ளே ஒரு பயம் இருந்துக்கிட்டே இருக்குது அத்தை. அதை நான் எப்படி வெளியில் நான் உங்களுக்கு சொல்லுவேன் சொல்லுங்கள்? என்னால் அதை ஏற்றுக்கவே முடியலை. புரியுது உன்னோட வலி வேதனை எல்லாம் எனக்கு புரியுது, புரியாமலாம் இல்லை, சரியா? என்ன பண்ணுறது? அதுக்காக நம்ம என்ன பண்ண முடியும் சொல்லு? அதுக்காக நம்ம என்ன பண்ண முடியும்? நம்ம தலையெழுத்து மாறவா போகுது? நமக்கு இப்படி தான் தலையெழுத்துன்னு இருந்தால் அது எப்படி மாறும்? பைக் சவுண்டு கேட்குது அத்தை. ஒருவேளை அவர் வந்துட்டாரோ? வந்துட்டாருன்னு தான் நினைக்கிறேன்.
ஏம்மா சுந்தரி, அப்படியா? ஏன் சுந்தரி, உண்மையாவா? உனக்கு டிஃப்ரென்ஸ் தெரியுதா? உனக்கு ஏதோ உடம்புல மாற்றம் தெரியுதா? வாந்தி வர மாதிரி இருக்கா? தலை சுத்தல் இருக்கா? எப்படிம்மா சொல்லு, எப்படி இருக்கு? என்னைக்கும் இல்லாம இன்னைக்கு திடீர்னு கார்டு வாங்கிட்டு வந்தோன்னே எனக்கு ரொம்ப சந்தோஷமாயிடுச்சு. சொல்லுமா சுந்தரி.
இல்லைங்க, நீங்கள் ஏன் அதுக்குள்ளே இவ்வளோ சந்தோஷப்படுறீங்க?
என்னடி கடைசியில் இல்லைங்கிற? எனக்கு எவ்வளோ ஹாப்பியாக இருக்கு தெரியுமா? ஒருவேளை உண்மையாக இருக்கக்கூடாதான்னு. உனக்கு எதுவும் மாற்றம் இருக்கா? ஏதோ வாந்தி வர மாதிரி, தலை சுத்தல், கிறுகிறுப்பு இப்படிலாம் சொல்லுவாங்களே, அது மாதிரி உனக்கு எதுவும் உள்ளுக்குள்ள மாற்றம் தெரியுதா?
இருடா, ஏன்? முதல்ல அவ செக் பண்ணட்டும், பண்ணிக்கிட்டு வந்து சொல்லட்டும். இரு, அதுக்குள்ளே ஏன் நீ கற்பனைக்கு போகிற? நம்ம தான் பட்டு பட்டு அனுபவிச்சு இருக்கே, சத்ததான் இரு, என்னதான் நடக்குதுன்னு பார்ப்போம்.
என்னம்மா இப்படி சொல்ற?
வேற எப்படி சொல்ல சொல்கிற என்ன? இப்படி சொல்லாமல் நான் எப்படி சொல்கிறது? சொல்கிறா? வேற நான் எப்படி சொல்ல முடியும்? வேற நான் எப்படி சொல்கிறது?
ஏம்மா எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. எனக்கும் உள்ளுக்குள்ள ஏதோ தோணிட்டே இருக்குமா. ஒருவேளை அப்படியே தான் இருக்குமோ, ஒருவேளை அப்படிதான் இருக்கக்கூடாதா அப்படின்னு எனக்கு உள்ளுக்குள்ள ஒரே ஹாப்பியா இருக்குமா. ஒருவேளை அப்படி இருந்துட்டா எவ்வளோ சந்தோஷம் இல்லை? அதை விட சந்தோஷம் வேற என்னமா வேணும் எனக்கு சொல்லு? இதை விட சந்தோஷம் வேற எதுவுமே எனக்கு வாழ்க்கையில கிடையாதுமா. எனக்கு உண்மையாகவே சொல்கிறேன், இப்போதைக்கு பணம், காசு, நகை நட்டு, சொத்து பத்து இதெல்லாம் எனக்கு எதுவுமே வேணாம். எனக்குன்னு ஒரு குழந்தை, என்னை அப்பான்னு கூப்பிட, சுந்தரி அம்மான்னு கூப்பிட, உன்னைய அப்பத்தான்னு கூப்பிட, எனக்குன்னு ஒரு குழந்தை, எனக்குன்னு ஒரு வாரிசு எனக்கு வேணுமா. அதாம்மா எனக்கு முக்கியமாக வேணும். அது இருந்தால் எனக்கு போதும். எனக்கு எதுவுமே வேணாம். இதுக்கு மேற்கொண்டு நான் சம்பாதிச்சுக்குவேன் என் பிள்ளைக்காக.
என்ன பண்ணுறது? உன் ஆசையை எங்கே கடவுள் ஏறெடுத்து பார்க்குது சொல்லு? உன் ஆசையை எங்கே கடவுள் ஏறெடுத்து பார்க்குது? உன்னைய சோதிச்சு தானே பார்க்குது. ஏங்க, எனக்கு நீங்கள் சொல்கிற மாதிரி கொஞ்சம் கொஞ்சம் சிம்டம்ஸ் தெரியுது தாங்க. கொஞ்சம் டிஃப்ரென்ஸ் தெரியுது. கிறுகிறுப்பாக இருக்குது, ஒரு மாதிரி வாந்தில் வர மாதிரி கூட இருக்குது. அதுதான் எனக்கு தோணுச்சு, ஒருவேளை அப்படியா தான் இருக்குமோ, கார்டு தான் வாங்கிட்டு வர சொல்லுவோமா அப்படின்னு சொல்லி நினச்சி தான் நான் உங்களை இப்போ நான் வாங்கிட்டே வர சொன்னேன். அதனால தான் நான் உங்களை வாங்கிட்டு வர சொன்னேன். எனக்கு தெரியுதுங்க, ஒரு வேளை தான் அப்படி இருக்குமோன்னு எனக்கு புரியுது. கொண்டாங்க, கார்டை கொடுங்க.
நீ கவலையே படாத மா. இப்போ பாரு, சுந்தரி நமக்கு ஹாப்பி நியூஸ் தான் சொல்லுவா.
கார்டு வாங்கிட்டு வந்துட்டீங்களா?
ஆமா, இந்த அதுதான்.
சரிங்க, போய் பார்க்குறதுக்கே கொஞ்சம் பயமாக இருக்கே. எப்பவும் போல் இன்றைக்கும் ஏமாற்றம் தானான்னு.
அதெல்லாம் பயப்படாத விடு.
ஆ, காலையில் தானே செக் பண்ண சொல்லுவாங்க?
ஆமாங்க, காலையில் தான் செக் பண்ண சொல்லுவாங்க. ஆனாலும் எனக்கு இப்போவே செக் பண்ணி பார்த்தே ஆகணும்னு தோணிகிட்டே இருக்குங்க.
அப்படியா?
இப்போவே செக் பண்ணுவோமா இல்லை காலையில் செக் பண்ணுவோமாங்க?
ஏம்மா, இப்போவே செக் பண்ண சொல்லுவா இல்லை காலையில் பண்ணிக்கலாமான்னு சுந்தரி கேட்குறா.
உங்கள் விருப்பம்யா, எப்போ பண்ணுனா என்ன, நமக்கு என்ன தெரியுதோ அது தானே வரும். ஆ, உங்கள் விருப்பம், எப்போ வேணாலும் பண்ணுங்க.
ஆ, எனக்கு காலைல வரைக்கும் வெயிட் பண்ண முடியாது. இப்போவே செக் பண்ண சொல்லிடவா?
இப்போவே வா. சரி, அவளுக்கு விருப்பம்னா பண்ண சொல்லு. இதில் என்ன இருக்குது? இப்போ பண்ணா என்ன, காலையில் பண்ணா என்ன, எல்லாம் ஒன்று தானே, பண்ண சொல்லு.
அப்போ இப்பயே பண்ண சொல்கிறேன். சுந்தரி, நீ போ, இப்பயே செக் பண்ணுவோம் நம்ம.
பயமாக இருக்குங்க, என்ன ரிசல்ட் வருமோ? பாசிட்டிவ் வந்தால் பரவாயில்ல, நெகட்டிவ் வந்துருச்சுன்னா மனசு தாங்காதேங்க.
நீ அதெல்லாம் பயப்படாத. நீ வேணா பாரு, எனக்கு என்னமோ பாசிட்டிவ் வருந்தான்னு தோணுது.
வந்துருமாங்க?
நீ கவலையே படாத, கண்டிப்பாக நமக்கு பாசிட்டிவ் வரதான் செய்யும். பாரு, நீ வேணா.
ம் சரிங்க, நான் போய் பார்க்குறேன்.
வேணா பாரு, வரும். சரி போ. ஏம்மா, நான் ரொம்ப ஹாப்பியாக இருக்கேம்மா. ஆனால் கடவுள் என்ன சோதிச்சு பார்க்குறாரா என்னன்னு தெரியலையேம்மா. எனக்கு என்னமோ கண்டிப்பாக இது பாசிட்டிவ் காட்டும் தான் நினைக்கிறேன்.
தெரியலேடா, எனக்கு என்னமோ நம்பிக்கை இல்லைப்பா. நம்பிக்கையே எனக்கு விட்டு போச்சு. சாமி மேலேயும் சரி, டாக்டருங்க மேலேயும் சரி, யார் மேலேயும் எனக்கு எந்த நம்பிக்கையும் கிடையாது. நான் யாரையும் நம்பவும் இல்லை.
நீ வேறம்மா, நான் இன்னைக்கு ஃபுல் நம்பிக்கையில் இருக்கேன். நீ வேணா பாரு, சுந்தரி சிரிச்சிட்டு வராளா இல்லையான்னு மட்டும் பாரு. பாசிட்டிவ்னு அவளே சொல்லிட்டு வராளா இல்லையான்னு மட்டும் பாருமா. கன்ஃபார்ம் இன்னைக்கு நினைக்கிறேன், நான் நினைச்சதுதான் நடக்கும்.
சரி சரி பார்ப்போம். இவ்வளோ நம்பிக்கையில் இருக்கிற அந்த கடவுள் ஒரு கண்ணு இங்கே பார்க்கக்கூடாதா? ஏறெடுத்து பார்க்கக்கூடாதா? சரி பார்ப்போம். இம்புட்டு நம்பிக்கையில் என் மகன் இருக்கானே கடவுளே, நீ தான்ப்பா வழிகாட்டணும்.
ஆ ஹலோ அமுதா.
அமுதாக்கு ஏன் ஃபோன் போடுறான்? டேய், அமுதாட்ட என்ன சொல்ல போற?
இருமா, இது மாதிரி சுந்தரி செக் பண்றான்னு சொல்லணும்ல, அதுக்கு தான்.
அண்ணே, நான் இங்கே தான் வந்துட்டுருக்கேன். வெளியில் பாரு, வந்துட்டேன். வையி, நான் வந்துடுறேன்.
அமுதா, என்ன சொல்ற? இங்க வரியா?
ஆமாண்ணே, அங்கே தான் வரேன். வையி, இந்த வந்துட்டேன்.
என்னம்மா, அமுதாக்கு ஃபோன் பண்ணி நான் அந்த விஷயத்த சொல்லலான்னு ஃபோன் பண்ணா அமுதா இங்க என்ன வாரேங்குது. <laughs> அமுதா, உனக்கு ஃபோன் பண்ணி நான் பேசுறேன், நீ இங்கே வந்துட்ட.
ஆமாம், பின்ன மெடிக்கலில் நீ என்ன வாங்கின? உன் மச்சானை பார்த்தியா மெடிக்கலில்?
அட ஆமா, மெடிக்கல்ல பேசிட்டு இருந்துட்டு வந்தேன். மெடிக்கல்ல நான் என்ன வாங்கினேன்? ஓ,
ஓவா, இந்த கார்டு வாங்கினியா? ப்ரெக்னென்சி கார்டு இவர் பார்த்தாராம், சொன்னார். என்ன உங்கள் அண்ணன் கார்டு வாங்கிட்டு போகிறாப்புல? மெடிக்கல்லே கேட்கலான்னு பார்த்தேன் அமுதா. சரி அங்கே நாலு பேர் நின்னாங்க, என்ன தாங்கனை கேட்டுக்கிட்டுன்னு நான் கேட்கல. கார்டு வாங்கிட்டு போகிறாப்புல, எதுவும் நல்ல விஷயமா அப்படின்னு என்கிட்ட கேட்டார். என்கிட்ட கேட்டால் எனக்கு என்னங்க தெரியும்? ஒரு விஷயம் கூட யாருமே சொல்லலையே. இருங்க நான் போய் ஒரு எட்டு என்னான்னு பார்த்துட்டு வரேன்னு விறு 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 நான் இங்கேருந்து இப்போ வாரேன்.
ஆஹா, ஓ மச்சான் பார்த்தாரோ? நான் உன்கிட்ட இந்த விஷயத்த ஃபோன் பண்ணி நான் சொல்ல வந்தா நீ நேராக வீட்டுக்கே வந்துட்ட. மச்சான் பார்த்தா கேட்க வேண்டியதானாங்கண்ணே. உண்மைதான், நாலஞ்சு பேர் நின்னாக முக்கியமானவங்க, அதனால எதுவும் கேட்டிருக்க மாட்டார். உடனே வந்து உன்கிட்ட சொல்லிட்டாரா? எனக்கு முன்னாடி நீ இங்கே கிளம்பி வந்துட்ட.
அதை விடு, எங்கே சுந்தரி? எங்கே கார்டு செக் பண்ணிட்டீங்களா? சந்தோஷமா இருக்கிறத பார்த்தா எனக்கு அதை விட சந்தோஷமா வருதே. நல்ல விஷயமாண்ணே. என்னே சொல்லுனே, எதுவாக இருந்தாலும் எனக்கு ஒரே ஆசையாக இருக்குண்ணே, என்னவா இருக்கும் ஏதா இருக்குன்னு.
நல்ல விஷயமா இருந்தா அண்ணன் உன்கிட்ட சொல்லாம இருப்பனா? ஆ, உன்கிட்ட சொல்லாம இருப்பனா? அதெல்லாம் உன்கிட்ட சொல்லாம எதுவும் நடக்காது. சுந்தரி உள்ள போயிருக்கா, காடை கொண்டுட்டு தான் போயிருக்கா. செக் பண்ணிட்டு வருவா. ஆனா அமுதா, மயக்கம் வருதான் அமுதா, கிறுகிறுன்னு இருக்குதான், தலையெல்லாம் சுத்துதான், வாந்தி வர மாதிரிலாம் இருக்கும், அதெல்லாம் செய்யுதான். எனக்கு என்னமோ இதெல்லாம் நான் உண்மைதானோ, உண்மையாவே காடுல ரெண்டு கோடு வந்துருமோ அப்படின்னு ரொம்ப சந்தோஷமா இருக்கு அமுதா. நீ என்ன சொல்ற?
எனக்கும் நீ சொல்கிறதெல்லாம் பார்த்தா உண்மையாக தான் இருக்கும்னு தோணுது அண்ணே. உண்மையாக மட்டும் இருந்துச்சுன்னு வையேன், அப்பப்பா இதை விட என்னென்ன வேணும் நமக்கு?
நான் அப்பவே சொல்லிட்டேன் அமுதா, இதை விட வேற எனக்கு எதுவுமே வேணாம். சொத்து பத்து நகை நட்டு எதுவுமே வேணாம். எனக்குன்னு ஒரு வாரிசு, என்னை அப்பான்னு கூப்பிட்ற ஒரு குழந்தை, அது போதும் அமுதா. நான் முதவே சும்மாட்ட இதை தான் சொல்லிட்டு இருந்தேன். சுந்தரி சுந்தரி, காடை கொண்டுட்டு போனவளை இன்னும் காணுமே.
எப்பனே போனா? ரொம்ப நேரம் ஆயிடுச்சா? வருவாடி, இப்போதான் கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி தான் போனா, ரொம்ப நேரம்லாம் ஆகலை. என்னம்மா திடு திடுப்பு நீ அழுகிற? எல்லாத்தையும் நினச்சி நினச்சி தான் அழுக வந்துருச்சு அமுதா. என்ன செய்கிறது, எதுக்கு அழுகிறேன்னு எனக்கே தெரியல. தன்னால் அழுக வந்துருச்சு. அழுகாத விடு, நமக்கு நிஜமாக சுந்தரி நல்ல செய்தியோடு தான் வருவா. நீ வேணா பாரு, எனக்கு நம்பிக்கை இருக்குது. என்னன்னே உனக்கு நம்பிக்கை இருக்கா? நீ சொல்கிறதெல்லாம் பார்த்தா எனக்கு அப்படி தானே தெரியுது. ஏமா சுந்தரி வாந்தியா எடுத்தா கிறுகிறுன்னு வருதுன்னு சொன்னாளா? அப்படி தாண்டி சொன்னா. ஏன்னா எப்பவும் சில நேரம் அப்படி தான் சொல்லுவா. நான் கூட அப்படியே தான் இருக்குமோன்னு ரொம்ப சந்தோஷப்படுவேன். ஆனால் கடைசியில் இல்லை அத்தை அப்படின்னு சொல்லுவாள். அதனால இந்த வாட்டி எனக்கு சுத்தர நம்பிக்கையே இல்லை அமுதா. ஒரு பக்கம் என்ன என் மயன் சந்தோஷப்படுறத நினச்சா உண்மையாக தான் இருக்கக்கூடாதா? அவனுக்காகவாது கடவுள் உண்மையாக இருக்கக்கூடாதா? அண்ணன் சொல்கிறத பார்த்தா நீ சொல்கிற மாதிரி அண்ணன் இருக்க சந்தோஷத்துக்கு அண்ணனுக்காகவாது உண்மையாக இருக்கக்கூடாதுன்னு தாம்மா தோணுது. பார்ப்போம் என்னதான் நடக்குதுன்னு.
எனக்கும் உள்ளுக்குள்ளே பக்கு பக்குன்னு இருக்கு அமுதா. ஏன் அழுகிறேன்னு எனக்கே தெரியல. திடுதிடுப்புன்னு அழுக, அப்படி கண்ணீர் இப்படி ஓடுது. என்னடி பண்ண சொல்கிற? ஆ, எத்தனை வருஷம் தாண்டி தவமா தவம் இருக்கிறது, காத்திருக்குது. இந்த கடவுள்லாம் ஏண்டி இருக்கு, கண்ணை திறக்காதா? நீ வேணா பாருமா, அழுகாத. நீ வேணா பாரு, இப்போ சுந்தரி நமக்கு நல்ல நியூஸ் தான் வந்து சொல்லுவான்னு எனக்கு நம்பிக்கை இருக்குது. என்னண்ணே என்னண்ணே நான் சொல்கிறது? சுந்தரி, சுந்தரி அண்ணே, நான் உள்ளே போய் சுந்தரி என்ன பண்ணுறான்னு பார்க்கவா ஏனே?
ஆமாம்மா, வா, நானும் வரேன். போய் அவ என்னதான் பண்றான்னு போய் பார்ப்போம்.